ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் tnpscக்கு கேட்கப்படுற புவியியல் பாடத்திலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கான டாபிக் இந்தியாவின் அமைவிடம். இந்த வீடியோவில் இந்தியா பற்றிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் கேள்வி, இந்தியா எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? இது ஆன்சர் ஈஸி தான், ஆசிய கண்டம். ஆனால் அந்த ஆசிய கண்டத்தில் எந்த சைடு அப்படின்னு கேட்டோம்னா தென் பகுதியில் அமைந்துள்ளது. ஆசியாவில் தென் பகுதி அப்படின்னு தெரியும். அப்போ பூமியில் நம்மளுக்கு எந்த பகுதி அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா வடகிழக்கு பகுதி. இந்த வடகிழக்கு பகுதியானது எதை வச்சு கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். உலகளாவிய பரப்பளவில் இந்தியா எத்தனாவது இடம்னா ஏழாவது இடம். எத்தனாவது இடத்துல இருக்குது? ஏழாவது இடத்துல இருக்குது. அப்போ ஏழாவது இடம்னா அதுக்கு முந்தின இருக்க ஆறு இடங்கள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுப்போம். முதலாவதா ரஷ்யா, இரண்டாவதா கனடா, மூன்றாவதா யுஎஸ்ஏ, நான்காவதா சீனா, ஐந்தாவதா பிரேசில், ஆறாவதா ஆஸ்திரேலியா, ஏழாவதா தான் இந்தியா அமைந்துள்ளது. இந்தியாவின் மொத்த பரப்பளவு எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். எத்தனை? முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். இது பூமியில நான்கு பங்குல மூன்று பங்கு தண்ணீர் தான் இருக்கு. அந்த ஒரு பங்கு நிலத்துல நம்மளோட இந்தியாவானது ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் அமைந்துள்ளது. குறிப்பு, இந்தியா ஆசியா கண்டத்தில் உள்ளது. ஆசியா கண்டத்தில் எந்த பகுதி? தென் பகுதியில் உள்ளது. பூமின்னு பார்த்தோம்னா வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. நம்மளோட பரப்பளவானது ஏழாவது இடம் பெற்றுள்ளது உலகளவில். நிலப்பரப்பு எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். இது மொத்த பூமியில் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் அமைந்துள்ளது. அடுத்து அமைவிடம். இந்த அமைவிடம் எதை வச்சு கால்குலேட் பண்ணுறாங்கன்னா அச்சரேகை மற்றும் தீர்க்க ரேகை வச்சு சொல்கிறாங்க. அச்சரேகையானது லாட்டிடியூட் அப்படின்னு சொல்கிறாங்க, தீர்க்க ரேகையானது லாங்கிடியூட் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அச்சரேகை அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு டிகிரி நாலு மினிட்ஸ் வடக்குல இருந்து முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு மினிட்ஸ் வடக்கு வரைக்கும் போகுது. தீர்க்க ரேகையானது அறுபத்தெட்டு டிகிரி ஏழு மினிட்ஸ் கிழக்குல இருந்து தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தி ஐந்து மினிட்ஸ் கிழக்கு வரைக்கும் போகுது. இதை வச்சு தான் இந்தியாவானது பூமியில வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதை வச்சு தான் வந்துட்டு ஒவ்வொரு கண்ட்ரியும் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் கால்குலேட் பண்ண முடியும். அதை மாதிரி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அதுக்கான டிஸ்டன்ஸும் இந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட் வச்சு தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா தென்கோடி முனை. தென்கோடி முனையானது நீரில் அமைந்துள்ளது. அதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தோம்னா ஆறு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ். இந்த முனையானதை இந்திரா பாயிண்ட் அல்லது பிக்மோலியன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்தமான் நிக்கோபார் தீவுல அமைந்துள்ளது. இதுவே தென்முனை அப்படின்னு சொன்னா நிலத்துல எங்க இருக்கு அப்படின்னு கேட்டானா கன்னியாகுமரி. அதுவே வடமுனை அப்படின்னா ஜம்மு காஷ்மீர். அந்த பாயிண்ட் என்னன்னு சொல்றாங்கன்னா இந்திரா கோல் அப்படின்னு சொல்றாங்க. தென்கோடி முனையை இந்திரா பாயிண்ட்னு சொல்றாங்க, வடமுனைய இந்திரா கோல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நில எல்லைகள். இந்தியாவில் மூணு பக்கமும் நீரால் சூழ்ந்துள்ளது, ஒரு பக்கம் தான் நிலத்தால் இருக்குது. அந்த ஒரு பக்கம் நிலத்தில் என்னென்ன கண்ட்ரிஸ் கூட நம்ம மெர்ஜ் ஆகியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மொத்தமாக வந்து நில எல்லைகள், அதாவது இந்த நிலத்தில் உள்ள எல்லைகள் மட்டுமே எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு பார்த்தோம்னா பதினைந்தாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டுள்ளது.
இதில் வடக்கு பகுதி நார்த்தன் சைடில் சீனா, நேபாள், பூட்டான் கூட நம்ம பார்டரை வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். அதுவே மேற்கு பகுதின்னு பார்த்தோன்னா பாகிஸ்தான் கூட ஷேர் பண்ணுறோம். வடமேற்கு பகுதி அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தான் கூட ஷேர் பண்ணுறோம். கிழக்கு பகுதியில் பங்களாதேஷ் மற்றும் மியான்மர் கூட ஷேர் பண்ணுறோம். இந்த நில எல்லைகளானது பதினைந்தாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர்னு சொல்லிட்டோம். அப்போது எந்த நாட்டு கூட இந்த நில எல்லை அதிகமாக ஷேர் பண்ணுறோம், நம்ம பார்டர் வந்து அதிகமாக ஷேர் பண்ணுறோம்னு பார்த்தோன்னா பங்களாதேஷ் கூட தான் நம்ம பார்டரை அதிகமாக ஷேர் பண்ணுறோம். நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் கொண்டுள்ளது. அதுவே எந்த நாட்டு கூட குறைந்த பார்டர் வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தான் கூட ஷேர் பண்ணுறோம். அது வெறும் நூற்றி ஆறு கிலோமீட்டர் மட்டுமே கொண்டுள்ளது. இவ்வளோ நேரமாக நில எல்லைகள் பார்த்தோம். இப்போ நீர் எல்லைகள் பார்த்தோம் அப்படின்னா நீர் எல்லைகளானது ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் கொண்டுள்ளது. இந்தியா மூணு சைடும் நீரால் சூழ்ந்து ஒரு சைடு நிலத்தால் இருக்கிறத என்னன்னு சொல்லுவாங்கன்னா தீபகற்பம். India is a peninsular country. India பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரின்னு பார்த்தோம்னா ஸ்ரீலங்கா. அதுக்கான பார்டர் என்ன சொல்லுவோம்னா நீர் சந்தி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து டிஸ்டன்ஸ், காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்த்தோன்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். அதுவே இந்த சைடு குஜராத் டு அருணாச்சல் பிரதேஷ் எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். பார்டர் நேம்ஸ், இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் பிரிக்கிற அந்த நீர் சந்திக்கு பேர் பாக் நீர் சந்தி. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கிற லைனுக்கு பேர் ரெட்க்ளிஃப் லைன். அதுவே இந்தியாவையும் சைனாவையும் பிரிக்கிற பார்டருக்கு பேர் மேக்மோகன் லைன். இப்போது இந்தியாவுக்குள்ளே பார்ப்போம். இந்தியாவில் மொத்தம் இருபத்தி எட்டு ஸ்டேட்ஸ், நைன் யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குது. முந்தி இருபத்தொம்போதாக இருந்த ஸ்டேட்ஸ் வந்து இப்போது அதிலேருந்து ஜம்மு காஷ்மீரை ரிலீஃப் பண்ணிவிட்டு அதை யூனியன் டெரிட்டரியாக மாற்றிருக்காங்க. இந்த ஒம்பது யூனியன் டெரிட்டரி என்னென்னு பார்த்தோன்னா அந்தமான் நிக்கோபார், சண்டிகர், டாட்ரா அண்ட் தியூ, லடாக், லக்ஷதீப், ஜம்மு காஷ்மீர், புதுச்சேரி அண்ட் டெல்லி. இருக்கிற இருபத்தி எட்டு ஸ்டேட்ஸில் நிலப்பரப்பில் மிகப்பெரிய ஸ்டேட் எது பார்த்தோன்னா ராஜஸ்தான். அதுவே நிலப்பரப்பில் சின்ன ஸ்டேட் எது அப்படின்னு பார்த்தோன்னா கோவா. எந்தெந்த ஸ்டேட்டில் அதிகமாக கடற்கரை இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா முதல்ல அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கடற்கரை கொண்டுள்ளது. ரெண்டாவது இடத்துல குஜராத் ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் கொண்டுள்ளது. மூணாவதாக தமிழ்நாடு ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் கொண்டுள்ளது. இது ஃபுல்லாக கடற்கரை லிஸ்ட் மட்டும்தான். நாலாவதாக ஆந்திரா தொள்ளாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் கொண்டுள்ளது. ஐந்தாவது இடத்துல மகாராஷ்டிரா இருக்குது, எழுநூற்றி இருபது கிலோமீட்டர் கொண்டுள்ளது. இந்தியா சென்டரில் ஒரு லைன் போகுது, அது என்னென்னா கடகரேகை. கடகரேகையோட டிகிரி என்னன்னு பார்த்தோன்னா இருபத்தி மூணு டிகிரி முப்பது மினிட்ஸ். இந்த கடகரேகைக்கு கீழ்பக்கம் தென்பகுதி ஃபுல்லாக வெப்பமண்டல பகுதியாக இருக்கும். அதுவே இந்த கடகரேகைக்கு மேலே வடபக்கம் உள்ள பகுதியெல்லாம் மித வெப்பமண்டல பகுதியாக இருக்கும். அடுத்து திட்ட நேரம் எப்படி வந்துட்டு நம்ம இந்தியாவோட டைம் கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு முக்கியமாக தீர்க்க ரேகை, அதாவது லாங்கிடியூட்னு சொல்லுவோம்ல, அந்த வச்சு தான் கால்குலேட் பண்ணுறோம். நம்மளோட லாங்கிடியூட் என்னது? தீர்க்க ரேகை
அறுபத்தெட்டு டிகிரி ஏழு மினிட்ஸ் கிழக்கு டு தொண்ணூற்றேழு டிகிரி இருபத்தைந்து மினிட்ஸ் கிழக்கு. பூமியானது தன்னைத்தானே சுற்றி வர்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். அப்போது பூமியில் மொத்தமாக முந்நூற்றி அறுபது ரேகைகள் உள்ளது. அந்த முந்நூற்றி அறுபது தீர்க்க ரேகையை வைத்து எப்படி டைம் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா, தீர்க்க ரேகையானது முந்நூற்றி அறுபது பை பூமி எவ்வளோ நேரத்தில் சுற்றி வரும், இருபத்தி நாலு இன்ட்டு அதை நிமிடத்துக்கு கால்குலேட் பண்ணோம், அப்போது இன்ட்டு அறுபது எல்லாம் இது பண்ணோம் அப்படின்னா ஒன்று பை நாலு ஒரு டிகிரி. இங்கே டிகிரி மேலே என்ன எடுத்திருக்கோம், டிகிரி. அப்போது ஒரு டிகிரிக்கு கீழே என்னென்ன எடுத்திருந்தோம், நிமிடம், நாலு நிமிடம். அப்போது ஒரு டிகிரி தீர்க்க ரேகைக்கு நாலு நிமிடம். இது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்வி. ஒரு தீர்க்க ரேகைக்கு எத்தனை நிமிடங்கள்னு கேட்டால் நாலு நிமிடங்கள். தீர்க்க ரேகையானது தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தி ஐந்து மினிட்ஸ்லேருந்து அறுபத்தெட்டு டிகிரி ஏழு மினிட்ஸ் வரைக்கும் இருக்குது. இதோட டிஃப்ரென்ஸ் பார்த்தோன்னா இருபத்தொம்போது டிகிரி பதினெட்டு மினிட்ஸ். அப்போது கிழக்கு அருணாச்சல் பிரதேஷில் சூரியன் உதயமாகிற நேரமும் இங்கே குஜராத்தில் சூரியன் உதயமாகிற நேரமும் ரெண்டு மணி நேரம் வித்தியாசப்படும். அதனால திட்ட தீர்க்க ரேகையானது அலகாபாத்தில் அமைச்சிருக்காங்க. இதோட டிகிரி பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது மினிட்ஸ். இந்த திட்ட தீர்க்க ரேகையானது உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா, ஆந்திரா இந்த ஐந்து மாநிலங்கள் வழியாக கிடக்குது. அடுத்ததாக இந்தியா வந்து வெவ்வேறு நாடுகள் கூட பார்டர் வந்து ஷேர் பண்ணியிருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பாகிஸ்தான். பாகிஸ்தான் கூட இந்தியா ஷேர் பண்ண ஸ்டேட்ஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் அண்டு குஜராத் கூட ஷேர் பண்ணியிருக்கு. ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் இடம்தான், அதனால அது ஜம்மு காஷ்மீர் கூட மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கு. அடுத்து சீனா கூட எந்தெந்த ஸ்டேட்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், சிக்கிம், ஆந்திர பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷ் ஷேர் பண்ணியிருக்கு. அடுத்து நேபாள். நேபாள் கூட உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், பீகார், சிக்கிம் இந்த அஞ்சு ஸ்டேட் வந்து நேபாள் கூட லேண்ட் ஷேர் பண்ணியிருக்கு. அடுத்து பூட்டான். பூட்டான் கூட சிக்கிம், வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், அருணாச்சல் பிரதேஷ் ஷேர் பண்ணியிருக்கு. அடுத்து மியான்மர். மியான்மர் இந்த சைடு வர்றதுனால அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் இந்த நாலு ஸ்டேட்டும் ஷேர் பண்ணியிருக்கு. அடுத்து லாஸ்ட்டாக பங்களாதேஷ், வெஸ்ட் பெங்கால், மேகாலயா, அஸ்ஸாம், திரிபுரா, மிசோரம் இது கூடலாம் இந்தியா பங்களாதேஷ் கூட பார்டர்ஸை ஷேர் பண்ணியிருக்கு.
இந்த வீடியோவில் இந்தியா எந்த இடத்துல அமைந்திருக்கு, இந்தியாவுக்குள்ளே இருக்கிற அமைவிடங்கள், அதுக்கப்புறம் இந்தியாவின் பரப்பளவு, அட்சரேகை மற்றும் தீர்க்க ரேகை பற்றி, தென் தென்கோடி முனை மற்றும் வடகோடி முனை பற்றியும், நில எல்லைகள் மற்றும் நீர் எல்லைகள், அப்புறம் டிஸ்டன்ஸ் பற்றியும், ஒவ்வொரு கண்ட்ரி கூட ஷேர் பண்ண பார்டர் நேம்ஸ் பற்றியும், இந்தியாவில் உள்ள நீளமான கடற்கரைகள் என்னென்னு பற்றியும், திட்ட நேரம், அந்த தீர்க்க ரேகையை வச்சு திட்ட நேரம் எப்படி கால்குலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அப்புறம் லாஸ்ட்டாக எந்தெந்த ஸ்டேட் எந்தெந்த கண்ட்ரி கூட பார்டர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்குன்னு பார்த்தோம்.
இந்த வீடியோவில் ஆல் ஓவராக இந்தியா பற்றின ஃபுல் லொக்கேஷனும் கவர் ஆயிருச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like and share பண்ணிடுங்க. இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.